SILENT is the best answer. Amen? Amen? பிரச்சனைகளுக்கு அமைதி தான் சரியான தீர்வு. SILENT is the best answer. Amen? So if you don't know how to speak, be silent. You don't know how to handle it, just keep quiet. நீங்கள் ஹேண்டில் பண்ண போய் அதை இன்னும் மேஸ்டாக்கி, இன்னும் அதை வேர்ஸ் ஆக்கி, கடைசியில் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டுன்னு போகிறதுக்கு நீங்கள் ஒன்று ப்ளஸ் ஒன்று பதினொன்று போட்டுருவீங்க. தவறாக போயிடும், சிக்கலாயிரும். அப்புறம் எல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் தான் ஜீனியஸ், ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கணக்கை நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலி என்னென்னா நீங்கள் உங்களே காமெடி ஆக்கிட்டீங்க, அவ்வளோதான். Okay okay so solve it, just leave it where it is. உங்களுடைய பாடுகள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள், போராட்டங்கள், உங்களுடைய சவால்கள், உங்களுடைய அழுத்தங்கள், உங்களுடைய வியாதிகள் எதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க.